அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் இது அயலும் தமிழும். உலகெங்கும் உள்ள ஆயிரக்கணக்கான மொழிகள்ல காலம் முழுசும் வந்துட்டு புது புது புத்தகங்கள், புது புது நூல்கள் வெளியிடப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்மளால அந்த மொழிகள்லாம் படிச்சு அந்த புத்தகத்தை படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நமக்கு கஷ்டம். ஒருவேளை அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருந்தா அதுவும் ஒரு சிலருக்கு தான் போகும். பிறகு அதை நேரடியாக தமிழ்ல கொண்டு வரும் பொழுது நிறைய தமிழர்களுக்கு நிறைய போய் சேர்றதுக்கு அதுதான் ஒரு வழியா இருக்க முடியும். நம்ம தமிழர்கள் ஆங்கிலத்துல படிக்கிற படிக்கிறதை விட தமிழ்ல நேரடியா படிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப விருப்பம் அதிகம். புரியும் புரியாதுங்கிறத தாண்டி நமக்கு விருப்பமே இதுல தான் இருக்கும். அப்படி நம்ம ஒவ்வொரு வாரமும் என்ன பண்றோம்னா, அயல் மொழிகளிலிருந்து தமிழ் மொழிகளுக்கு தமிழ் மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்களை பார்க்குறோம். அது ரொம்ப முக்கியமான புத்தகங்களா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறதும் அதே போல மிக முக்கியமான ஒரு புத்தகம், காதலின் நாற்பது விதிகள். யாருக்கு தான் காதல் பிடிக்காது இல்லைங்களா? எல்லோரும் ஏதேனும் ஒரு கா கட்டத்துல ஒன்று காதலிப்போம், இல்லை என்றால் காதலிக்கப்படுவோம். ஏதேனும் ஒன்றை காதலிப்போம். அது மனித உயிராக தான் இருக்கணும்னு இல்லை, ஏதேனும் ஒன்றை காதலிப்போம், ஏதேனும் ஒன்றால் காதலிக்கப்படுவோம். இது நம்மளுடைய வாழ்க்கையில மாறாத ஒரு விஷயமா இருக்கு. அப்போ காதலுக்கு விதிகள் எழுதினா எப்படி இருக்கும்? இது வந்து காதலின் நாற்பது விதிகள்னோன்னா இது முழுக்க முழுக்க ஒரு காதல் கதை அப்படின்னு சொல்ல நினச்சிப்பீங்க. இது காதல் கதை இல்லை, காதல் காவியம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா காதல்னா என்னங்கிற கேள்விக்கு முதல்ல தெளிவான பதில் இருக்கணும். அல்லது இந்த நாவல் படிச்சு முடிக்கும் பொழுது அந்த தெளிவான பதில் உங்களுக்கு கிடைக்கும், அப்படிதான் சொல்லணும். இது இந்த புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை பத்தின சில பின்னட்டையில நிறைய இருக்கு. அதுல நான் ஒரு ஒன்னே ஒன்று மட்டும் வாசிக்கிறேன். காதலின் நாற்பது விதிகள் வாசியுங்கள். நீங்கள் உங்களின் இதயத்தை திறக்கலாம், தடைபட்டு கிடக்கும் இடங்களை தகர்த்து வெளிப்படலாம், மாயமான முறையில் காதலில் விழலாம், விடுதலையின் ஆழமான ஆனந்தத்தை உணரலாம். ஜாக் கான்ஃபீல்டு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி சொல்லும் பொழுது யாருக்கு தான் இந்த புத்தகத்தின் மேல் ஒரு காதல் வராது இல்லையா? நானும் அப்படித்தான் ஆசையாக இந்த புத்தகத்தை எடுத்தேன். என்னை ஒரு துளியும் இந்த புத்தகம் ஏமாத்தலை, உங்களை நிச்சயமாக ஏமாத்தாது. எலிஃப் ஷஃபாக் இவங்க எழுதி தமிழில் வந்து ரமேஷ் பிலாலி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. வசீகரமான அலங்கரிக்கப்பட்ட உயர்தரமான நூல் அப்படின்னு தி டைம்ஸ் சொன்ன அந்த வரியை வந்துருக்காங்க, வந்து அட்டையில பின்ன இது பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதில் முக்கியமாக இந்த புத்தகம் இஸ்லாமியத்தினுடைய சூஃபிசம் பற்றின ஒரு புத்தகம். முதல்ல நான் அதை சொல்லிடுறேன். அதை அதை பத்தின புத்தகம்னா அதை பற்றி வரி வரியாக விளக்கம் சொல்லி அப்படி கிடையாது. அதை நீங்கள் வந்து தியரிட்டிக்கலாக படிக்காமல் ரொம்ப ப்ராக்டிக்கலாக உணர்ந்து கொள்வதற்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல்ல இந்த புத்தகத்தில் என்ன கதை இருக்குது அப்படின்னு சொன்னால், எல்லா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க நார்த்தம்டன்ல இருக்கிறாங்க. எல்லான்னு ஒரு லேடி, டேவிட் அவங்க ஹஸ்பண்ட், அவங்களுக்கு மூணு பிள்ளைங்க, ஒரு ட்வின்ஸு, அப்புறம் ஒரு பொண்ணு. இப்போ இந்த எல்லாக்கு நாற்பது வயசு ஆக போது. அவங்களுக்கு பொதுவாக அந்த நாற்பது வயசுல எல்லாருக்குமே எதுக்கு என்ன பண்ணுறோம், யார் நமக்கு இருக்கா, என்ன வாழ்க்கை, என்ன காதலிக்கிறோமா, நேசிக்கிறோமா, காமம் இருக்கா, எதுவுமே தெரியலையே அப்படின்ற ஒரு குழப்பம் வந்துடும்ல அந்த பெண்களுக்கு பொதுவாக ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு காதலே இது வரைக்கும் அனுபவிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்க எல்லா. இந்த எல்லா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, ஒரு இந்த இலக்கியம் சார்பான ஒரு குழுவில் சேர்றாங்க. அது என்ன அப்படின்னா, நாவல்லாம் அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும், அதை படித்து விமர்சனம் சொல்லணும். இப்படிப்பட்ட எல்லாவுக்கு ஒரு நாவல் வந்து சேருது. அந்த நாவல் தான் நம்ம நாவல். அந்த நாவல், இந்த நாவலுக்குள்ள, அதாவது காதலின் நாற்பது விதிகள் நாவலுக்குள்ள வரக்கூடிய இன்னொரு நாவல் இனிய துரோகம். நாவலுக்குள் நாவல் இருக்கும், அதுதான் இந்த நாவலுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த காதலின் நாற்பது விதிகள் வந்துட்டு எல்லா இந்த நாவலை வாசிச்சுட்டு இருக்காங்க. நாவலை எழுதினவர் அசீஸ்னு ஒருத்தர். அசீஸுக்கும் எல்லாவுக்குமான புரிதல், அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மலர போற காதல், இதுதான் காதலின் நாற்பது விதிகளோட கதை. இந்த காதலின் நாற்பது விதிகள் நாவலுக்குள்ள எல்லா படிச்சிட்டு இருக்க அசீஸ் எழுதின இனிய துரோகம் அப்படிங்கிற நாவல் யாரை பத்தி பேசுதுன்னா, இந்த கதையிலிருந்து அப்படியே ஜம்ப் பண்ணி, இந்த கதை இருபத்தி ஓராம் நூற்றாண்டு நடந்துட்டு இருக்கு இல்லையா, இங்கேருந்து பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி போய் ஷம்ஸ் தப்ரேசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான சூஃபிஸ சூஃபிசத்தின் தலைவர்னு கூட சொல்லலாம். சூஃபி சூஃபி அவ்வளோதான், தலைவர்லாம் இல்லை, சூஃபி அப்படின்னு சொல்கிறதா சரியா இருக்கும். அவர் தான் அதை நிறைய நம்ம முக்கியமான ஒரு மனிதராக அதில் பார்க்கப்படுகிறார். அவரும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரூமி. ஒரு ஒரு கொஞ்சமாவது வாசிக்க தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு பெண்ணோ ஆணோ தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான கவிதை ரூமியோட கவிதையாக தான் இருக்கும். அவர் ஒரு மார்க்க அறிஞராக மட்டும் இருந்திருக்கிறார். அவருக்கு காதல்னா என்னன்னே தெரியல. அவர் வந்து குரானை நம்புறாரு, அவங்க சொல்ற அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்றாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒருத்தராக இருக்காங்க, நிறைய சீடர்கள் இருக்காங்க, நிறைய பணம் இருக்கு, குடும்பம் இருக்கு, குழந்தை குட்டிகள் இருக்கு, அவருக்குன்னு ஒரு பெரிய மரியாதை இருக்கு, செல்வாக்கு இருக்கு, புகழ் இருக்கு. எல்லாம் இருந்தும் அவளுக்கு அவருக்குள்ள ஏதோ ஒண்ணு இல்லை, ஒரு வெறுமை இருக்கு. இந்த வெறுமையான இடத்தை ஃபில் பண்றதுக்கு ஷம்சி இந்த பக்கம் இவருக்கு இவருக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் பாஸ் பண்ணணும், நீ உனக்கான ஒருத்தன் இருக்கிறான் அவன்கிட்ட நீ இதை எல்லாத்தையும் பாஸ் பண்ணணும்னு இவனுக்கு இவருக்கு சொல்லப்படுது. இவர் இவரை தேடுறார். அதாவது இவ்வளவும் தெரிஞ்ச ஒரு அற்புதமான மனிதரான ரூமிக்கு தெரிய வேண்டிய மிக முக்கியமான காதல்லாம் என்னன்றதை சொல்றதுக்காக இந்த சூஃபியான ஷம்சி தப்ரேஸ் டிராவல் பண்ணி இவர்கிட்ட வந்து சேர்றார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு பிறகுதான் ரூமி ஷம்சி தப்ரேஸை காதலனாக பார்த்ததற்கு பிறகுதான் காதல் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கிறார். உதாரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச இயக்குனர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், லெஜெண்ட் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அவருக்கு இயக்கத்தை சொல்லி கொடுத்தவர் யார்? அவர் இயக்கம்னாலே என்னன்னு தெரியாது. அவருக்கு இயக்கத்தை சொல்லி கொடுத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? இவர். அப்ப அது எப்படி இருந்திருக்கும், அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்திருக்கும்? அதுவும் இயக்கம்னா ஒரு ஒரு வந்து ஒரு வேலைன்னு சொல்லலாம். பட் காதல்ன்றது ஒரு உணர்வு. காதல்ன்ற உணர்வையே ஷம்சி ரூமிக்கு சொல்லித்தரார். தன் அவருடைய வாழ்க்கையவே முழுசா மாத்துறார். இந்த கதையை படிச்சதன் மூலமா, இந்த இனிய துரோகத்தை படிப்பதன் மூலமாக எல்லாவுக்கு அசீஸின் மேல ஒரு காதல் வருது. காதலினால் காதல் மலரும் காதல்னு சொல்லலாம். அப்ப இது வந்து ஒரு வகையான காதல். அங்க இருந்தது அது ஒரு வகையான காதல். இறைவன் மேல் ரூமிக்கு இருந்தது அது ஒரு வகையான காதல். ஷம்ஷியின் மேல் இருந்தது வேறு வகையான காதல். ஷம்சிக்கு எல்லார் மேலும் அன்பு இருந்தது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அவரால் வந்துட்டு விபச்சாரிகள், ரொம்ப கீழ்நிலையில இருக்கிறவங்க, குடிகாரர்கள், பிச்சைக்காரர்கள்னு விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் தோளா ஷம்சி இருக்கார். அத்தனை பேரையும் அன்பு செய்கிறார். ஒரு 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 முகமது நபியை போல, ஒரு இயேசுவை போல, ஒரு ஒரு முன்னாடி இருந்த ஒரு சாய்பாபாவை போல, அப்படியான ஒரு மனிதரை போல ஒரு முழுக்க வந்து இந்த உயிர்களின் மேல வள்ளலாரை போல முழுக்க அன்பு செய்கிறார். அன்பு ஆனா விளிம்பு நிலையில மக்களுக்கான அவருடைய அன்பு எதுல குறிப்பிட்டு இருக்கு ஷம்சியோடதுன்னு பாத்தீங்கன்னா விளிம்பு நிலை மக்களுக்கு போய் முழுசா இருக்கு. ஸோ வாழ்க்கைனா என்ன, அன்புனா என்ன, காதல்னா என்னன்னு இவரில் இருந்து ரூமி கற்றுக்கொள்கிறார். அதே போல அசீஸில் இருந்து எல்லா கற்றுக்கொள்கிறாள். இப்ப இந்த அசீஸ் பார்க்கும் பொழுது அது வந்து எல்லாருக்கும் மட்டும் இல்லை, நமக்கும் ஒரு ஒரு உணர்வு வரும். இந்த அசீஸ் தான் அந்த ஷம்சியா? பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு தப்பித்து வந்துட்டாரா அந்த நம்ம ஷம்சி அசீஸா அப்படின்லாம் தோணும். இதற்கு இடையில காதலுடைய நாற்பது விதிகளை ஷம்சி சொல்றதுக்காக ஷம்சி சொல்றதாக நம்ம கதையில இருக்கும். இந்த நாவலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, அங்கங்க அந்தந்த அத்தியாயத்துல மொத்தமா இதில் கதை சொல்பவர்னு யாரும் கிடையாது. எல்லா அத்தியாயத்திலும் அந்தந்த கதாபாத்திரங்கள் தான் அந்தந்த இடத்துல கதை சொல்லும். இப்போ ஒரு இடத்துல பாலை ரோஜா, பாலை ரோஜான்ற விபச்சாரி பெண் அவ வர்றான்னா அந்த அத்தியாயத்தை அவ தான் உங்களுக்கு சொல்லுவா. இன்னொரு இடத்துல வந்து சுலைமான், குடிகார் சுலைமான் வர்றான்னா அவன் தான் சொல்லுவான். ரூமி வந்தாருன்னா ரூமி தான் சொல்லுவார். ஷம்சி வந்தா ஷம்சி தான் சொல்லுவார். எல்லாம் வந்தா எல்லாம் சொல்லுவா. அசீஸ் வந்தா அசீஸ் சொல்லுவார். எந்தெந்த கதாபாத்திரங்கள் அந்தந்த அத்தியாயங்கள் வருது அந்தந்த அத்தியாயத்தை அப்படி அப்படியே கதை சொல்லிக்கிட்டே போகும். நான் அப்படின்னு இருக்கும்போது அந்த அத்தியாயத்துக்கு தலைப்பு என்னன்னு பார்க்கணும். அந்த அத்தியாயத்தோட தலைப்பு சுலைமான்றதுன்னா அந்த சுலைமான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் நான் நான்னு சொல்லிட்டு இருப்பான்.
இப்படிதான் எல்லா இடத்துலையும் இது ஒரு அழகான ஒரு உத்தியா இருந்தது. முதல் உத்தி நம்ம சொன்ன மாதிரி நாவலுக்குள் நாவல் ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டுமே காதலை பத்தி பேசுது, அது ரொம்ப அழகா இருந்தது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டு காதலும் பதிமூன்றாம் நூற்றாண்டு காதலும் அது இன்னும் ஒரு அற்புதமா இருந்தது. அப்புறம் பிறகு அடுத்தது என்ன செய்து, இது மனிதர்களுக்கு இடையேயான காதலையும் அது இறைவனுடைய இறைவனுக்கும் மனிதனுக்குமான காதலை சொல்லுது. அது அதுவும் ஒரு அழகு. இந்த உத்திகளுக்கெல்லாம் பிறகு நான் சொன்ன மாதிரி இந்த அழகு அழகு அழகுன்னு சொல்லிட்டு போறதுல இந்த கதாபாத்திரங்கள் ஒவ்வொரு அத்தியாயம் சொல்றது ஒரு அழகு. பிறகு இது இது இதெல்லாம் தாண்டி இவங்களே கிரியேட் பண்ண இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. அது நான் அதை நான் உங்களுக்கு வாசிச்சே காட்டுறேன் பாருங்களேன். எனக்கு அது அது ரொம்ப ரொம்ப அழகா தெரிஞ்சது. இது காதல்னா அழகு தானேங்க. அப்போ இந்த புத்தகம் அழகா மட்டும்தானே பேச முடியும். பேரழகை வந்து அன்பின் வழியாக பேசுது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இனிய துரோகம் நாவல் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம எல்லா கையில கிடைக்கிற அசீஸோட நாவல், அதுக்கு முன்னுரை இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்கும். சூஃபி ஞானிகள் சொல்கிறார்கள், குரானின் ரகசியம் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தில் இருக்கிறது. அல் ஃபாத்திஹாவின் ரகசியம் பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பதில் இருக்கிறது. அருளாளனும் அன்பாளனுமான அல்லாவின் பெயரால் பிஸ்மில்லா என்பதன் சாரணம் சாரம் பா என்னும் எழுத்தில் உள்ளது. அரபிக் லெட்டர்ல பாவை வந்து இப்படி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் பா. நம்ம தமிழ் பா மாதிரியே தான் இருக்கு கிட்டத்தட்ட. அந்த எழுத்தின் கீழே ஒரு புள்ளி இருக்கிறது. அந்த புள்ளி பிரபஞ்சம் முழுவதையும் குறிக்கிறது. ரூமியின் மாபெரும் ஆன்மீக காவியமான மஸ்னவி பா எனும் எழுத்தை கொண்டு என்னும் எழுத்தை கொண்டு தொடங்குகிறது. இந்த நாவலில் உள்ள அத்தியாயங்கள் எல்லாமும் அப்படியே. ஸோ இது அடுத்த அழகு என்ன, இந்த நாவல்ல எந்த அத்தியாயம் ஆரம்பிச்சாலும் ப என்கிற எழுத்துல தான் ஆரம்பிக்கும். இதை மொழிபெயர்க்கிறது எவ்வளோ பெரிய கடினமான செயலாக இருந்திருக்கும் நம்ம ரமீஸ் பிலாலிக்குன்னு நான் யோசிச்சு பார்த்தேன். இதை எழுதினவங்க வேறு மொழியில பால ஆரம்பிச்சிடலாங்க. நீங்க தமிழ்ல இப்ப எப்படி சொல்றது, வாட்டர் தண்ணீர், நீங்க வா வாழை எப்படி ஆரம்பிப்பீங்க? ஒரு வாட் இப்போ வாழை ஆரம்பிக்கணும், ஆனா தண்ணீரை ஆரம்பிக்கணும். நீங்க எப்படி பொருள் மா பொருள் எழுத்தை மாத்தினா பொருள் மாறிவிடும். ஆனா பொருள் மாறக்கூடாது, எழுத்து மாறக்கூடாது. இது எவ்வளவு பெரிய சவாலா இருந்திருக்கும் மொழிபெயர்ப்புல. இது மொழிபெயர்ப்பு சவால். பிறகு அதை வாசிப்பதற்கும் உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் அந்த சுவாரஸ்யம் இருக்கும். இப்போ நான் ஏதோ ஒரு பக்கத்தை எடுக்கிறேன் பாருங்க. பகலும் இரவும் அப்படின்னு குர்ராவோட அத்தியாயம் ஆரம்பிக்குது. வேறொரு அத்தியாயம் எடுக்கிறேன் பாருங்க. படுக்கையில் இருந்து அப்படின்னு ஆரம்பிக்குது. இன்னொரு அத்தியாயம் எடுக்கிறேன் பாருங்க. புதிய அக்கினி பிரவேசம் அப்படின்னு ஆரம்பிக்குது. பிறகு இன்னொன்று எடுக்கிறேன், பரவசமான வசந்த காலம். எல்லாமே அந்த பால ஆரம்பிக்கும். அது ரொம்ப அழகு. பிறகு நான் கதையை உங்களுக்கு சொல்லிட்டேன். வாசிக்கிறதுக்கு இது எப்படி இருக்கும்? நம்ம இனிய துரோகத்தோட எனக்கு ஷம்சி தப்ரேஸோடது ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம ஆனால் ரொம்ப வருத்தம் என்னன்னா, ஷம்சி தப்ரேஸோட கொலையில தான் கதையவே ஆரம்பிப்பாங்க.
நம்ம வந்து ஷம்ஸ் ஷம்ஸ் வர்ற பகுதியை கூட ஒரு ஒரு சும்மா ஒரு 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 முதல்ல எங்கே வர்றாரோ அங்கேயே வாசிக்கிறேன். ஷம்ஸ், சமர்கந்திற்கு வெளியே ஒரு விடுதி, மார்ச் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு. பழைய விரிசலிட்ட மரமேஜையின் மீது என் கண் முன்னே தேன் மெழுகுவத்திகள் சுடர்ந்தன. இன்று மாலை என்னை வசமாக்கிய காட்சி மிகவும் துலக்கமாக இருந்தது. மஞ்சள் ரோஜாக்கள் பூத்து குலுங்கும் முற்றத்துடன் கூடிய பெரிய வீடு. முற்றத்தின் நடுவே உலகிலேயே மிகவும் குளுமையான தண்ணீர் உள்ள ஒரு கிணறு. இலையுதிர் பருவத்தின் பின்னாளில் வானில் முழு நிலா கொண்ட சாந்தமான இரவு. இரவு மிருகங்கள் சிலவற்றின் கூவலும் ஊளையும் பின்னணியில் ஒலித்திருந்தன. சற்று நேரத்தில் நடுவயது நபர் ஒருவர் என்னை தேடியபடி தன் வீட்டை விட்டு வெளியே வருகிறார். கனிவான முகம், அகன்ற தோள்கள், ஆழம் கொண்ட பழுப்பு நிற கண்கள். அவரின் முகம் வாட்டத்தை வெளிப்படுத்துகிறது. அவரின் கண்களில் தெரிகிறது தெரிகிறது தாழாத சோகம். ஷம்ஸ், ஷம்ஸ், நீங்கள் எங்கே? இடமும் வலமும் அவர் கத்துகிறார். காற்று பலமாக வீசிற்று. நிலா ஒரு மேகத்தின் பின்னே ஒளிந்து கொண்டது. நடக்கப் போவதை பார்க்க விரும்பாதது போல். ஆந்தைகள் அலறுவதை நிறுத்தின. வவ்வால்கள் தம் சிறகடிப்பை நிறுத்தின. வீட்டினுள் கணப்பில் இருந்த தீயிலும் கூட வெடிப்பொலி எழவில்லை. உலகின் மீது முழுமையான அமைதி ஒன்று கவிந்தது. அந்த மனிதர் மெல்ல கிணற்றை நெருங்கினார். முன்னால் வளைந்து அந்த ஆழத்தினுள் பார்த்தார். ஷம்ஸ் பேரன்பே, நீங்கள் அங்கேயா இருக்கின்றீர் என்று கிசு கிசு கிசுத்தார். பதில் உரைக்க நான் வாயை திறந்தேன். ஆனால் சப்தம் ஏதும் எழவில்லை. இப்படிதான் வாசிக்கிறதுக்கு ரொம்ப கவித்துவமா எந்த பக்கத்தை நீங்க எடுத்தீங்கனாலும், எந்த ஒரு அத்தியாயத்தை எடுத்தீங்கனாலும், அந்த அத்தியாயத்தை கதை சொல்லி யாராக இருந்தாலும் உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு முழுக்க நாவல் ரொம்ப கவித்துவமா இருக்கும். காதலின் நாற்பது விதிகள் அப்படிங்கிறதுக்கு மாதிரி அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி க நாவல் முழுசும் காதலால் ததும்பி இருக்கும். அந்த காதலின் மூலமாக நீங்கள் உலகத்தின் இந்த பிரபஞ்சத்தின் பேரன்பை உணர முடியும். இது ஒரு அற்புதமான அனுபவத்தை தரக்கூடிய நாவல். வாசிச்சு பாருங்க. இது முக்கியமான விஷயம் என்ன, இதோட சீர்மை பதிப்பகத்தோட வெளியீடு இது. சீர்மை பதிப்பகத்தில் நான் சில நாவல்கள் சில புத்தகங்கள் படித்தப்போ இது ரொம்ப ஒரு அழகான ஒரு ரொம்ப அற்புதமான விஷயங்களையா இவங்க வந்து தமிழ் படுத்திட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கும் நம்ம பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கலாம். ரொம்ப சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.